TNPSC Group 4 Tamil. Bharathidasan இயற்பெயர் கனக சுப்பிரத்னம். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மையார், மனைவி பழனி அம்மையார். ஊர் புதுச்சேரி. காலம் 29/4/1891 முதல் 21/4/1964. சிறப்பு பெயர்கள்: புரட்சி கவிஞர், அறிஞர் அண்ணா சூட்டியது. பாவேந்தர், புதுவை குயில், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு இரசூல், கம்சதேவ், இயற்கை கவிஞர். இவருடைய கவிதை நூல்கள்: இசை அமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேரதாண்டவம், அழகின் சிறப்பு, புரட்சி கவி, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, சுப்பிரமணியர் துதியமுது, சுதந்திரம் தமிழச்சியின் கத்தி, ஏச்சப்பாட்டு. இவருடைய உரைநடை நூல்கள் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், திருக்குறள் உரைநூல். நாடகங்கள் சௌமியன், நல்ல தீர்ப்பு, சக்தி முற்ற புலவர், ரணியன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், பிசிராந்தையார். சாகித்ய அகாதமி விருது பெற்றது எது அப்படின்னா பிசிராந்தையார். இவர் நடத்திய இதழ்கள் முல்லை, குயில். இவருடைய காவியங்கள் காதலா கடமையா, கடற்மேற் குமிழிகள். பிற செய்திகள் என்னன்னா, பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அகவல், எண் சீர் விருத்தம், அறுசீர் விருத்தம் ஆகிய இவருடைய பாடல்கள் மிகுதியாக காணப்படுகிறது. வேணு நாயக்கர் இல்ல திருமணத்தில் பாரதியாரை சந்தித்தார். அவரின் வேண்டுகோளுக்கு இணங்க பாரதிதாசன் பாடிய எங்கெங்கு காணினும் சத்தியடா என்ற பாடலை இயற்றினார். அக்கவிதையை தாமே ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்னம் எழுதியது என்று குறிப்புடன் சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு பாரதியார் அனுப்பினார். இவருடைய தொடக்க கல்வி ஆசிரியர் திருப்புலிசாமி. இவரின் தமிழாசிரியர் புலவர் பூ ஆ பெரியசாமி. இவருடைய சித்தாந்த குரு புலவர் பங்காரு பத்தர். நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில் அறிஞர் அண்ணா இவருக்கு புரட்சிக்கவி என்ற பட்டத்தை வழங்கினார். இவர் தம் வீட்டில் தீபாவளி, ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தி போன்ற ஆன்மீக விழாக்கள் கொண்டாடுவதை தவிர்த்து விட்டார். குடியரசு, பகுத்தறிவு போன்ற ஏடுகளில் தம் படைப்புகளை எழுதி வந்தார். தன் மதிப்பு மாநாடு என்ற ஒற்றை புதுவையை நடத்தினார். மா சிங்காரவேலர் தலைமையில் சென்னையில் நடந்த நாத்திகர் மாநாட்டின் பதிவேட்டில் நான் ஒரு நிரந்தரமான நாத்திகன் என்று எழுதி கையெழுத்திட்டார். இந்தியாவில் முதன் முதலாக ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலம் என்ற ஏட்டினை கவிதைகளுக்காக மட்டுமே தொடங்கினார். தன்மான இயக்கத்தின் பாவலர் என்று பெரியார் இவரை பாராட்டினார். இதுதான் பாரதிதாசனோட ஃபுல் டீட்டெயில்ஸ். Thank you.